வினோதமான பரிசு. செல்வம் உள்ளவர்கள் எது செய்தாலும் அதில் ஒரு ஆடம்பரம், விளம்பரம். ரூபாய் 1.34 கோடியில் ஜாகுவார் கார் வாங்கிய விவசாயி தங்கத்தால் உருவாக்கப்பட்ட இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். மகாராஷ்டிரா மாநிலம் பூனே அருகில் உள்ள தயாரி கயோன் பகுதியைச் சேர்ந்த விவசாயி சுரேஷ் போகலே. நம் நாட்டில் உள்ள பெரும்பாலான விவசாயிகள் வறியவர்களாக, வசதி குறைவானவர்களாக உள்ளனர். ஆனால் சுரேஷ் போகலே அப்படி அல்ல. செல்வம் செழிப்பு மிக்கவர். அதை நிரூபணம் செய்யும் வகையில் ஜாகுவார் XJ luxury காரை சமீபத்தில் வாங்கினார். இதன் விலை 1.34 கோடி ரூபாய். காரை வாங்கியதுடன் சுரேஷ் போகலே நின்றுவிடவில்லை. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இனிப்பு வழங்கி மிக மிக பிரம்மாண்டமான முறையில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார். அவர் வழங்கியது சாதாரண இனிப்புகள் கிடையாது. தங்க இழைகளால் தயாரிக்கப்பட்ட பிரத்யேக இனிப்பு. தங்க இழைகளால் உருவாக்கப்பட்ட 1 கிலோ பேடோவின் விலை 7000 ரூபாய். நாங்கள் 3 கிலோ வாங்கினோம். தங்க இழைகளை கொண்டு பிரத்யேக பேடாக்களை உருவாக்க 3 நாட்கள் பிடித்தது என்றார் அவர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.